ஹாய், இன்றைக்கி வந்து Airtel ஒரு ஐஎஸ்பியோட bandwidth வந்து நம்ம டெலிவரி எடுக்க போகிறோம் நம்மளோட இன்டர்நெட்டுக்கு. இப்போ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிடிஎஸ் சைட் இருக்குல்ல, அதுக்கு கீழே தான் இருக்கும். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா Airtel பிடிஎஸ் சைட் இருக்குல்ல, அதுவும் bandwidth delivery பண்ணுற சைட் இருக்குல்ல, அதுக்கு கீழே உட்காந்து நம்ம ஃபைவ் ஜி டெஸ்ட்டை போட போகிறோம். ஸ்பீடு எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டோட இருக்குது, பாருங்கள் எவ்வளோ வருதுன்ட்டு. ஏன்னா இதோட பெஸ்ட்டாக பண்ண முடியுமான்னு தெரியல. நம்ம வேறு ஒரு ஒரு ரிப்பீட்டட் டவர்லேருந்து எடுத்து பண்ணுறதோட இல்லை வேறு ஒரு லாங்லேருந்து எடுத்து பண்ணுறதோட ஒரு bandwidth delivery பண்ணுற சைட்லேருந்தே நம்ம அடியிலேருந்தே ஸ்பீட் டெஸ்ட் போட்டால் எப்படின்னு தெரிஞ்சிடும்ல. பார்க்கலாம் வாங்க.
எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. லா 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 லே லா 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 லே லா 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 லா.
இரநூத்தி நானூறு நானூற்றம்பது கிட்ட வருது. பிங் வந்து இருபத்தஞ்சி, நானூற்றி எண்பது, ஐநூறு டச் ஆயிருமா? ஐநூறு, ஐநூற்றி ஏழு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது. அப்லோடு வந்து டவுன்லோடு வந்து ஐநூற்றி இருபது. வழக்கம் போல் அப்லோடு வந்து சொதப்பிடுச்சு, பத்து எம்பிஸ் கிட்ட தான் வருது. மேலே பாருங்கள், அப்லோடோட பிங் வந்து தொள்ளாயிரம் சம்திங்லாம் ஆசிலேஷனில் ஆகிக்கிட்டே இருக்குது. மறுபடியும் கூட ஒரு டெஸ்ட் பண்ணிடுவோம், மறுபடியும் அடுத்தது ஒரு டெஸ்ட் பண்ணிடுவோம். என்னடா அது ஃபைவ் ஜியில் பன்னெண்டு தான் வருது. ஓய், அப்லோடும் பன்னெண்டு தான் வருது. என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதுக்கு மேலே நான் எங்கே போகிறது டவர் கிடைக்கிறதுக்கு? டவர் கடையிலே தான் உட்காந்துருக்கோம், பத்தாவதுக்கு பிடிஎஸ் சைட்லேயே தான் உட்காந்துருக்கோம்.
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி.
மறுபடியும் ஒரு மூணு, மறுபடியும் அடுத்ததாக ஒரு சான்ஸ், அடுத்ததாக டெஸ்ட் அகைன்.
மீண்டும் மீண்டுமா டிபார்ட்மெண்ட்டை சேர்த்துக்க ரெக்கமெண்ட் பண்ணுற சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதே வேலையை கொடுக்குறீங்க.
முப்பத்தி ஒன்று பிங்கு. டேய், உன் மானத்தை காப்பாத்துறா. நானும் சரி அதிகமாக வரும்னு நினச்சி பிடிஎஸ் சைட்டில் உட்காந்து போட்டால் பன்னெண்டு எம்பி தான் வர. உண்மையாலுமே ஒரு ஹைப்புக்காக தான் வந்து இந்த வீடியோ போட்டேன். சரி எப்படியும் ஐநூறுக்கு மேலே போவோம், நல்லாயிருக்கும், ஏன்னா பேண்ட்வித்து அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணலான்னு பார்த்தா டவர் கடையில் உட்காந்து ஃபஸ்ட்டு தக்க தான் ஐநூறுக்கு மேலே வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நூறு இரநூறு வருது. மறுபடியும் கூட போய் பார்க்கலாம், ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டு கூட போய் பார்க்கலாம், ஃப்ளைட் மோட்லேயும் போட்டு போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃப்ளைட் மோடு போட்டாச்சு. மானத்தை காப்பாற்றிறேன்.
முப்பத்தி ஒம்பது பிங்கு, நாற்பது ஃபைவ் ஜியில் தானே இருக்குது. எனக்கே ஒரு டவுட்டாக இருக்கே. ம் ம் நானும் சரி அப்படி இப்படி வருதுன்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணலான்னு இருந்தால் நீ இவன் இவனோட மானத்தை இவனே வாங்கிக்கிட்டான். மறுபடியும் ஆப்பை க்ளோ இன்னும் ஆப்பை க்ளோஸ் பண்ணல, க்ளோஸ் பண்ணிவிட்டு போட்டு பார்ப்போம்.
கேட்கல கேட்கல. அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கு. அவனை கொல்றா, சும்மா விடாதடா.
நாற்பத்தி ஒன்று பிங்கு சுத்தம். ஃபஸ்ட் டைம் ஐநூறுலாம் வரும்போது எவ்வளவோ சந்தோஷப்பட்டேங்க. சரி அப்படி இப்படின்ட்டு மேலே ஃபைவ் ஜியில் தாங்க இருக்கு. நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுக்கிறேங்க. ம் சரி நல்லாயிருக்கும், ஒரு ஐநூறு ஐநூறுக்கு மேலே போயிடும், அட்லீஸ்ட் ஒரு ஆவரேஜாக முந்நூறு நாச்சு வரும்னு நினச்சி போட்டால் இவனோட மனத்தை இவனே வாங்கிக்கிட்டான். நான் இதுக்கு மேலே எங்கே போய் நிற்கிறது பாருங்கள். பிடிஎஸ் மக்ஸ் டெலிவரி பண்ணுற இடம் தான். இதுக்கு மேலே எங்கே போய் நிற்கிறது? ஆனால் ஒரு இரநூறு நாச்சு அப்பப்போ வரும், நான் குறை சொல்லலாம் இல்லை. ஆவரேஜாக சொல்ல போனால் ஒரு நார்மலாக போட்டாவே ஒரு நூறுக்கு மேலேனாச்சும் தாண்டிடும். இப்போ டவருக்கு அடியில் உட்காந்துருக்கேன், எனக்கே நல்லதாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவாக பண்ணலான்னு பார்த்தா ஒரு டைம் தான் ஐநூறு வருது. அதுக்கப்புறம் எங்கே நூறு கூட ஐம்பது கூட வரமாட்டேங்குது. மறுபடியும் போட்டு பார்ப்போம். இதோட நாலாவது சான்ஸ் கொடுக்குறேன், ஒழுங்காக கனெக்ட் ஆயிரு.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா?
முப்பத்தி எட்டு பிங்கு. ஆ ஃப்ளைட் மோட்லேயும் போட்டு பார்த்தாச்சு. எந்த எந்த ஒரு உள்குத்தமுமே இந்த வீடியோவில் கிடையாதுங்க. ஒரு ஒரு பிடிஎஸ் சைட்டுக்கு மக்ஸுக்கு டெலிவரி இடத்துல வந்திருக்கோம். சரி வந்த வாக்கில் ஒரு ஸ்பீட் டெஸ்ட் போட்டு ஒரு ஷார்ட்ஸ் தானே பப்ளிஷ் பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சா இவனுங்க ஃபுல் வீடியோவே பப்ளிஷ் பண்ண வச்சுருப்பானுங்களா போட்டுருக்கு. ஆனால் குர்த்த சொல்ல மற்ற இடத்துல நல்லா தான் இருக்குது. நானும் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். நூறு நூற்றம்பது இரநூறுனாச்சும் வரும். இப்போ நாம் பண்ணுற டைமிங்கில், நாம் ஸ்பீட் டெஸ்ட் போகிற டைமிங்கில் நமக்கு டைமிங் சரியில்லையா இல்லை ஏர்டெலுக்கு டைம் டைமிங் சரியில்லையா அப்படின்னு தெரியல.
இந்த டைமிங்கில் இவ்வளோ தான் வருது. ஒயர்லெஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் டைமிங் வந்து கா கான்ஸ்டண்ட்டாக எல்லா டைமிங்கிலும் வந்து அஷூரன்ஸ் ஸ்பீடு கொடுக்க முடியாது. அது பெஸ்ட் எக்ஸாம்பிள். இதை விட கன்ஃபார்மாக எதுவும் சொல்ல முடியாது. டவர் தான் வேணும்னா பார்த்துக்கோங்க. தெரியுதா மேலே? ஆ டவரு அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஒயர் போகுதா, பக்கத்துலேயே தான் அந்த பில்டிங்கில் தான் வந்து டெலிவரி. அங்கே தான் பசங்க பாருங்க ஒயர் அடிச்சிட்டு இருக்கிறாப்புல. ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். இந்த இடத்துல நான் வந்து ஒரு வோடஃபோனில் அப்படியே ஸ்பீட் டெஸ்ட் போட்டு பார்க்கலான்ட்டு இருக்கிறேன். அநேகமாக ஆப்போ ஃபோன் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் தெரில. இதே டவர்லேயே இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. சப்போஸ் இருந்தால் இதுக்குள்ளேயே இருக்கும், இல்லைனா அங்கே இருக்கிற டவர் பின்னாடி ஒரு டவ டவரில் இருக்கும். எது எப்படியோ Airtel ஃபைவ் ஜி தான் ஒரு பதினேழு இருபது எம்பிக்கு தான் வருது. ஃபஸ்ட் டைம் ஐநூறே வந்துச்சு, இல்லைன்னு சொல்ல. இப்போ வோடஃபோனில் டேட்டாவை மாற்றி வச்சு ஸ்பீட் டெஸ்ட்டை போட்டு பார்ப்போம்.
Gauss law, sir.
பின்ன என்ன மதர் இன் லாவா?
Uh, uh,
காஸ்லா.
அவனுக்கு தெரியாது.
Gauss law, also known as Gauss flux theorem, is the law relating to the distribution of the electric charge to the resulting electric field. It also states that the electric flux through any closed surface is proportional to the N.
ஒரு ஃபோர் ஜி ஸ்பீடும் Airtel ஃபைவ் ஜி ஸ்பீடும் இந்த டைமிங்கில், எல்லா டைமிங்லாம் சொல்ல விரும்பல, இந்த டைமிங்கில் இவ்வளோ தான் வருது. அப்லோட் இதிலே பாருங்கன்னா முப்பத்தி ரெண்டு வருது, அதில் பத்து பதினஞ்சு அந்த ரேஞ்ச் தான் வருது. ஒன்று சொல்லுவாங்க, ஃபைவ் ஜி என்ன என்ன தான் ஃபைவ் ஜியாக வந்தாலுமே வந்து ஒயர்டு நெட்ஒர்க்கோட ஆதிக்கம் வந்து பயங்கரமாக செலுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது லைவாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஃபைபரில் ஃபை ஃபைபரில் கான்ஸ்டன்ட் ஸ்பீடு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே நைன் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் ஒயர்லெஸில் வந்து கணிக்க முடியாதுன்பாங்க. அது இப்பயே ப்ரூவ் ஆயிடுச்சுல்ல. எதிர் சத்தியமாக எதர்ச்சியாக தான் சரி டவர் கடியில் இருக்கிறோம், பேண்ட்வித் டெலிவரி எடுக்க போகிறோம், அந்த இடத்துல வந்து ஸ்பீட் டெஸ்ட்டு போட்டு ஆஹா ஓஹோன்னு வரும்னு சொல்லிட்டு சொல்லான்னு தான் இருந்தோம். எனக்கும் ஆசை தான், நானும் ஒன்றும் பழி வாங்கணும்லாம் இல்லை, எனக்கும் குறை சொல்லணுங்கன்னெல்லாம் இல்லை. ஸ்க்ரீன் ரெக்கார்டரும் போ வீடியோவும் ஓடுது, ஸ்க்ரீன் ரெக்கார்டரும் ஓடுது ஃபோனில், பார்த்துக்கோங்க. இதுதான் ஒயர்லெஸில் கான்ஸ்டண்ட்டாக டெலிவரி பண்ண முடியாது அப்படிங்கிறது. போகிற போக்கில் ஒரு ஃப்ளோவில் ஒரு வீடியோ கொடுத்துட்டு போயிட்டே Airtel, நல்லாவே இருக்குது இதெல்லாம். உன்னை பற்றி ஆகா ஓட போனே முப்பத்தஞ்சு வருது, அவனும் அப்லோடும் முப்பத்தஞ்சு கொடுக்குறான் ஃபோர் ஜியில். சரி என்னன்னு சொல்கிறேன்னு தெரில. சரி அப்கமிங் இந்த பேண்ட்வித் டெலிவரி பற்றி என்ன பேண்ட்வித் இது எல்லாமே சரி கூடி சீக்கிரம் வீடியோ வந்துடும். ஷார்ட்ஸ் போட வேண்டிய என்னைய ஃபுல் வீடியோ போட வச்சுட்டானுங்க. ஒயர் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஒயரு. கீழே வந்து இழுத்து விட்டு வச்சுருக்கோம். நாளைக்கு வந்து ஸ்பைசிங் பண்ணணும். ஸ்பைசிங் பண்ணி பேண்ட்வித் ஓஎல்டியில் வந்து வீடியோ போடுவோம், பார்க்கலாம். அந்த இடத்துல ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஒன்றரை ஜிபி டேட்டா, ரெண்டு ஜிபி டேட்டா, ஒரு ஒரு நாளைக்கு ஒன்றரை ஜிபி டேட்டா, ரெண்டு ஜிபி டேட்டா டைம் லிமிட் ஆயிருக்கும், எக்ஸ டேட்டா எக்ஸஸ் பண்ணியிருப்பீங்க, அதனால தான் ஸ்பீடு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. இல்லை கிடையாது, எனக்கு வந்து போஸ்ட்பெய்ட் சிம்மு, அதனால் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா இன்னும் எண்பது ஜிபி அப்படியே இருக்குது அக்கௌண்ட்டில். டேட்டா ரோல் ஓவர் ஆகும் யூஸ் பண்ணாதது. அதனால் ஸ்பீடுக்கும் என்னோடய யூசேஜுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறது அங்கே சொல்ல மறந்துட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேங்க. அதாவது பேண்ட்வித் எடுக்க போகிறோம், ஒரு பிடிஎஸ் டவரு, பேண்ட்வித் டவரு மக்ஸெல்லாம் இருக்கும், அதனால் வந்து இங்கே இருந்தால் நிறையா அதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகும், அப்படிப்பட்ட ஒரு டவர்லேருந்து நம்ம ஸ்பீட் டெஸ்ட்டு போடுறோம், ரொம்ப ஸ்பீடு அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தேங்க. Airtel நாதஸ் நம்மளை ஏமாற்றிட்டாப்பில். ஃபஸ்ட் டைம் போடும்போது தான் ஒரு நானூறு ஐநூறு வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல.
இது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். டவருக்கு அடியில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற டவருக்கு அடியிலேயே நம்ம இப்போ ஸ்பீட் டெஸ்ட் போகிறோம்டா, ஸ்பீடு அள்ளுண்டா, ஏழ்நூறு வரும்டா, ஆறுநூறு வரும்டான்னு பார்த்தா ஃபஸ்ட் டைம் தான் நானூறு வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல. சரி, உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.